நண்பர்களுக்கு வணக்கம். பதினேழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆடி மாதம் ராசி பலன் எப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக பொதுவாக ராசி பலன் என்பதே பொதுவானது தான். பத்து லட்சம் பேர் இருக்காங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் தான் அந்த பலன், இருபது பர்சன்ட் பேருக்கு தான் பலன் பொருந்துங்கிறது தான் உண்மை. சரி, ராசி என்பது என்ன எல்லாம் எதிர்பார்க்குறீங்கல்ல, யூடியூப்லேயும் டிவிலையும் மற்ற ஊடகங்கள்லேயும் சேனல்கள்லாம் நீங்கள் எல்லாமே ராசி பலனை எதிர்பார்க்குறீங்க. பொதுவாகவே வந்து இரு இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இருபது வயது, பதினைந்து வயது, நாற்பது வயது, அறுபது வயது கடந்தவர்கள் கூட ராசி பலன் நம்ம ராசிக்கு என்ன சொல்ல போகிறேன், நம்ம ராசி எப்படி இருக்கும், நம்ம ராசியினுடைய பலன் நமக்கு ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா? ஏன்னா வாழ்க்கையில் நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவர்கள் தான் எல்லாருமே பாதிப்புகளை சந்திக்கிறாங்க, கோட்டீஸ்வரங்க கிடையாது. நடுத்தர வயதுகள், வறுமை கோட்டில் கீழ் இருப்பவர்கள் தன் குழந்தையை எப்படி படிக்க வைக்கணும், தன்னுடைய வாழ்க்கையில் நாம் எப்படி சம்பாதிக்கணும், எப்படி முன்னேறணும், அடிப்படை வசதிகள் நமக்கு இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் வருமா வராதா, நம்ம குழந்தைகளை மேல்நோக்கி மற்ற சமுதாயத்தில் மற்ற குழந்தைகளை போல் நம்ம பழைய நம்ம குழந்தைகளை மேல்நோக்கி கொண்டு வர முடியுமா, இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அது ராசி பலன்லாம் கண்டிப்பாக அது அந்த கருத்துக்கள் வராது. ஜோதிட ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசி பலன் பொதுவானது. ஒரு ராசிக்கு இது நடக்கும் அப்படிங்கிறது இந்த மனநிலை நீங்கள் இருப்பீங்க. மனம் தானே ஆளுமை செய்கிறது. உங்கள் மனம் எப்படி ஆளுமை செய்கிறது? ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஒரு ராசியில் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? பசி எடுத்தால் அழுவும், கீழே விழுந்தால் கத்தும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் மனம் அப்போ அங்கே ஆளுமை செய்யும். அந்த குழந்தை என்ன பண்ணுறது, எப்படி சமாதானப்படுத்துறது, எப்படி அதை அதை சந்தோஷப்படுத்துறது, இந்த ஆளுமை அங்கேயே உங்கள் மூலமாக செயல்படுதுங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி அந்தந்த வயதிற்கேற்ற மாதிரி பெற்றவர்கள் அறுபது வயது கடந்தவர்கள் தன்னுடைய இருபது வயசு பிள்ளைங்க ஆளுமை பண்ணுவாங்க. ஏய் தம்பி இப்படி நடந்துக்க, இதை படி, இந்த வேலைக்கு போ, இவ்வளோ சம்பாரி, சம்பாரித்த பணத்தை இப்படி சிக்கனமாக சேர்த்து வை, இப்படி இது இந்த மாதிரி ஆளுமையை செய்கிறார்கள் பெரியவர்கள். இருபது வயசை கடந்தவன் என்ன ஆளுமை செய்கிறான்? நம்ம பெற்றவங்ககிட்ட அவன் ஆளுமை பண்ணுவான், கேட்பான், அப்பா நான் இந்த படிப்பு படிக்கிறேன், நான் இந்த வேலை செய்கிறேன், இந்த வேலைக்கு போகலான்னு இருக்கிறேன், எனக்கு அதுக்கு உண்டான கல்வி, அதுக்கு உண்டான கட்டணம், இதெல்லாம் உங்களால் பார்த்து செஞ்சு எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்குறது ஒரு ஆளுமை. ஆளுமை என்பது அந்தந்த வயதிற்கேற்ற மாதிரி மற்றவங்களை ஆளுமை செய்வது, இயக்குவது. மனம் எப்படி இயங்குகிறது, மனம் எப்படி ஆளுமை செய்கிறது, இது இதுதான் உண்மை. அதே அதே போலத்த ஒரு நிறுவனத்தை ஒரு அதிகாரி ஆளுமை செய்வான். அரசியல் அதிகாரி, அரசியல்வாதி மக்களை ஆளுமை செய்வார். அதிகாரி ஒரு நிறுவனத்தை ஆளுமை செய்வார். ஒரு அரசு அதிகாரியாக இருந்தாலும் அந்த நிறுவனத்தை, இப்போ மாநகராட்சின்னு எடுத்துக்கிட்டால் அந்த மேலே இருக்கிற மாநகராட்சி அதிகாரி அந்த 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 அதிகாரி கீழே இருக்கிற ஊழியர்கள் எல்லாமே ஆளுமை செய்வார்கள். ஆளுமை என்பது இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதேமாதிரி சிம்ம ராசி அன்பர்கள், சிம்மம் என்பாலும் உங்களுக்கு ஒரு தனி ஆளுமை உண்டு. சிம்ம ராசியில் இருக்கிறவங்க தான் பெரும்பாலும் அரசியல் இருப்பாங்க. கடகம் சிம்ம ராசிக்காரர்கள் ஆளுமை திறன் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா தலைமை கிரகமே அது ரெண்டு தானே. சூரியனை மையமாக வச்சு தானே, சூரியன் தானே தலைமை கிரகம், அதை வச்சு தானே மற்ற கிரகங்கள் வட்டமிட்டு சுற்றுதுங்கிறதான உண்மை. சூரியனும் சந்திரனும் ஆளுமை தகுதி. அதனால் சிம்ம ராசி என்றாலே தனி, அந்த ராசிக்கு தனி ஒரு ஆளுமை தகுதி உண்டு. அந்த ராசியினுடைய ஒளித்தன்மைக்கு ஏற்ற போல குடும்பத்தை ஆளுமை செய்கிறாயா, இல்லை ஒரு நிறுவனத்தை ஆளுமை செய்கிறாயா, இல்லை மக்களை ஆளுமை செய்கிறாயா, யாரை நீங்கள் உங்களுடைய ஆளுமை திறன் எவ்வாறு இருக்கிறது? ஏன்னா இந்த ராசியினுடைய திறன் அந்த மாதிரி. நீங்கள் எந்த வட்டத்துக்குள் இருக்கிறீங்க? குடும்ப வட்டத்துக்குள் இருக்கிறீங்களா, ஒரு சின்ன தொழில் வட்டத்துக்குள்ளே இருக்கிறீங்களா, இல்லை பெரிய ஒரு அரசியல் வட்டத்துக்குள் இருக்கிறீங்களா, இல்லை பெரிய ஒரு நிறுவனத்தை பாதுகாத்து நிறுவனத்தை நடத்தக்கூடிய வட்டத்தில் இருக்கிறீர்களா? நிறுவனத்தை நடத்தினாலும் ஆளுமை தான், குடும்பத்தை நடத்தினாலும் ஆளுமை தான். என்ன ஒரு ஆஸ்பத்திரிக்கு நீ எம் எம்டியாக போனாலும் ஆளுமை தான். மொத்தம் ஆளுமை என்பது ஒரு நூறு பேர்த்துக்கு மேல் நீங்கள் இயங்குவது, இதுதான் ஆளுமை. அந்த ஆளுமை திறன் எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிறது அங்கே உண்மை. பெரும்பாலும் பிறக்கும்போதே ராசிக்கு ஏழில் சனி வந்தவர்கள். சிம்ம ராசியை நான் சொல்கிறது லக்னம் ராசியாக இருந்தாலும் அதுவும் ஒரே பலன் தான். பிறக்கும்போதே ஏழில் சனின்னு வர வரக்கூடியவர்கள் கூடுதலான கூடுதலான ஒரு கெடு பலன்களை அனுபவிக்கக்கூடிய தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைக்கி ராசிக்கு ஏழில் சனி நிற்கிறார். ஏழில் சனி நிற்கிறது அப்படி ஒன்றும் நல்லதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது, நல்ல பலன் சொல்ல முடியாது. நான் முன்பு கடகராசிக்கு சொன்னேன். இப்போ சிம்ம ராசிக்கு நான் சொல்கிறது, குடும்பத்தில் உங்களுக்கு பிரிவினைவாதங்கள் கூடுதலாக இருக்கும், கருத்து வேறுபாடுகள் கூடுதலாக இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அந்த சனி வேறு ஒரு கிரகத்தின் ஒளியை பெற்றிருந்தால் நீங்கள் இந்த ராசிக்காரர்கள் வேறு விதமான பிரிவில் இருப்பீங்க. வேறு விதமான பிரிவு என்ன? சண்டை போட்டு சச்சரவு பண்ணி உன் லைஃபே வேண்டாம், ஏன் உனக்கே எனக்கும் ஒத்தே வராது அப்படின்னு சொல்லி கணவன் மனைவியாக பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தில் அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சிருந்தவங்களாலும் சரி, அது ஒரு வகையான பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சனி ஒரு ஒளி கிரகத்தினுடைய தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய தொடர்பை பெற்றிருந்தால் ஜனன காலத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான பிரிவை ஏற்படுத்தும். நீ ஒரு வே பக்கம் ஒரு வேலையில் இருப்ப, அவங்க ஒரு பக்கம் வேலையில் இருப்பாங்க. அப்பா அம்மா விட்டுட்டு நீ ஒரு இடத்துல இருப்ப, நீ உனக்கு ஒரு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் அந்தாண்ட நீ போய் ஒரு அரசாங்க வேலையிலையோ அரசு அதிகாரியாவோ ஏதோ ஒரு துறையில் நீ இருப்ப. இது சுப பிரிவு அப்படிங்கிறது நாங்கள் சொல்ல வரோம். சுப பிரிவுங்கிறது ஒளித்திறனை பொறுத்தது. அப்போ ராசி ஒளி பொலிவோடு இருக்கணும் இல்லையா? இப்போ இந்த கோச்சார ரீதியாக உங்களுக்கு சிம்ம ராசிக்கு ஏழில் சனி இருக்கும் இந்த காலகட்டம் தொழிலில் இருக்கக்கூடிய நண்பராக இருந்தாலும் சரி, இருபது வயசை கடந்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இருபது வயசை கடங்கிறவங்களுக்கு என்ன சொல்கிறது? படிப்பை பற்றி சொல்லலாம், கல்வியை பற்றி சொல்லலாம். கல்வி சரியாக எனக்கு இருக்கிறது, ஆனால் ஃபீஸ் கட்ட முடியல, கேள்வி அதுதானே. இப்போ உங்களுக்கு தடையை தனி நான் முதல்ல சொல்லியிருக்கேன். சனி எங்கே நின்னாலும் அந்த அந்த பாவத்தை நோக்கும்போது அந்த பாவத்தை இயக்குவார், அந்த தடையை உண்டு பண்ணுவார். தடையை உண்டு பண்ணுறவர், பிரிவை உண்டு பண்ணுறவர் சனி. இந்த பிரிவில் நான் பல வகையான பிரிவுகள் சொல்லுகிறேன். நல்லா படிக்கக்கூடிய கல்வி தகுதியும் திறமையும் ஒருத்தனுக்கு இருக்கும். ஆனால் பிரிவில் வந்து அவன் வந்து படிக்க முடியாத, பணம் கட்ட முடியாத ஒரு சூழல் அவனுக்கு வந்துட்டு இருக்கான். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தகுதியில் இருக்கும், கல்வி தகுதி இருக்கும், எல்லா எல்லா குவாலிஃபிகேஷனும் சரியாக இருக்கும். வேலை வாங்கக்கூடிய நிலைமையில் மெரிட்டில் அவன் பண்ண முடியாத, அந்த பணம் கட்ட முடியாத ஒரு அமைப்பு இருக்கும். மெரிட்லேயே வந்தாலும் அங்கே உயர் அதிகாரிகள் அவனுக்கு ஒரு ஒரு தடையை வச்சு இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த அதுக்கு பதிலே சொல்லாமல் நிலுவையில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
நிறைய ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க இல்லையா, நான் பாஸ் பண்ணிட்டேன் சார், எனக்கு என்ன அங்கேருந்து ஒரு பதில் வரல, இது எல்லாரும் எதிர்பார்க்கறது. வேலைங்கிறது பிரதானம். இருபது வயசில் வேலையை எதிர்பார்ப்பீங்க, இருபத்தஞ்சி வயசில் கல்வி எதிர்பார்ப்பீங்க. கல்வி நல்லா படிக்க இருக்கிறவங்க, நான் சொல்கிற ஒரு சொல்ல ஒளித்திறனோடு இருக்கிறவங்க நல்லா படிச்சிருவீங்க, படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பணம் கட்ட முடியாத நிற்க வேண்டிய ஒரு நிலையெல்லாம் அங்கே வரும். அப்போ அந்த கடனாவது கிடைக்கணுமில்ல. அந்த ஒளித்திறன் நல்லா இருந்தால் கடன் கிடைக்கும். கடன் வாங்கி கடனையும் ஏற்படுத்துவார், நல்ல காரியத்தையும் முடிச்சு வைப்பார். கடனையும் ஏற்படுத்துவார், நல்ல திருமண வாழ்க்கையும் முடிச்சு வைப்பார். இது வந்து ஒளித்திறனை பொறுத்தது. சந் சனியினுடைய குரு பார்வை சுக்கிரனுடைய தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ல வேணும். இன்றைக்கி கோச்சாரத்தில் சுக்கிரனுடைய அமைப்பு சரியில்லை. இன்றைக்கி சுக்கிரனுடைய அமைப்புங்க ஏழில் இருக்கிற சனியினுடைய தொடர்பு சரியில்லை. ராசியை சனி பார்க்கக்கூடாதுங்க. ராசியை சனி பார்த்தோம்னா தேவையில்லாததை கொடுக்குறவர் தான் சனி. தேவையில்லாதது என்ன? குடும்பத்தில் சண்டை தேவையில்லாதது தானே. எது தேவையில்லை? கடனே தேவையில்லாதது தான் நம்ம சொல்கிறேன். அப்போ தேவையான கடன் தேவையில்லாத கடன் ஒன்று இருக்குதா? கண்டிப்பாக உண்டு. கடன் தேவையில்லாத எப்போ போகும்? நீ வாங்கி அந்த பணத்தை ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டீங்கன்னா தே ஏன்டா இதை பண்ணி தேவையில்லாத பண்ணிட்டோமா, நம்ம இதை வாங்காமல் இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு யோசிப்போமா இல்லையா? அப்போ இருபது இருபத்தஞ்சி வாலிபர்களுக்கு கடன் வாங்கி திருமணம் செய்தாலுமே அந்த திருமணம், நான் தான் முதல்ல சொன்னேன், அஷ்டம சனி காலகட்டங்கள் ஏழில் சனி வரும்போது எட்டில் சனி வரும்போது காலகட்டங்களில் ஒரு நல்லது ஒரு சுபம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியங்கள் தடைப்படும் அப்படின்னு நாங்கள் சொல்ல வரோம். தடைப்படும்னாவே மன வளர்ச்சந்தான். எப்பயுமே சனி பார்த்தா மனசை கெடுத்து போடுவார், அவ்வளோதான். சனி பார்த்தா பிரிச்சுப்பார், பிரித்து அடிப்பார். கல்யாணம் பண்ணாமல் பண்ண முடியாது. வேலைக்கு முயற்சி பண்ணால் வேலை கிடைக்காது. அப்பா அம்மாவோட இருக்குன்னு நினச்சி அப்பா அம்மாவோட சண்டை போட்டுக்கிட்டு எனக்கு அப்பா இதை செய்யலை, எங்கள் அப்பா இதை கொடுக்கல, என் காடு விடல, வீடு இல்லை, என்ன நான் இந்த வேலைக்கு பணம் கேட்டேன்னா என் நண்பர் வாங்கி கொடுக்குறேன்னு கன்ஃபார்மாக சொன்னால் எங்கள் அப்பா கொடுக்க மாட்டேன்னா, எங்கள் அப்பா நம்ப மாட்டேன்ட்டார், என்ன எங்கள் அப்பனும் பிடிக்கல அப்படின்ட்டு நீங்கள் ஓடி போயிடுவீங்க. பொம்பளை புள்ள ஓடுமா? ஓடாது. அதனால தான் என்ன சொல்கிறேன், ராசிக்கு எட்டாம் இடம் ஏழாம் இடத்தில் கிரகங்கள் வரும்போது கூடுதலான கவனம் தேவைன்னு நாங்கள் சொல்ல வரோம். இன்றைக்கி சிம்மராசிக்காரங்க குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க சுப பிரிவாக பிரிகிறவங்க ஒரு வகை, அது விட்டுருங்க. சுப பிரிவாக பிரிவங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லைன்னு நாங்கள் சொல்லிவிடுவோம். ஆனால் அதே சமயத்தில் அசுப பிரிவுன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கையில் சண்டை போட்டுக்கிட்டு பொண்டாட்டியும் வேண்டாம், பையனே வேண்டாம், பிள்ளைங்களும் வேண்டாம்னு அதை பற்றியே கவலைப்படாமல் ஒதுங்கி போகிறவங்களும் இருக்காங்க. அதேமாதிரி பொம்பளைங்களும் ஒதுங்கி போகிறவங்களும் இருக்காங்க. சிம்மராசியில் பிறந்த பொம்பளைங்க உன்னையே நான் மதிக்கணும், உங்ககிட்ட என்ன நான் பேசணும், நீ உனக்கு தேவையே கிடையாது, உன்னை வச்சு நான் பிழைக்கணுங்கிற அவசியமே கிடையாது, இப்படி பேசுகிறவங்களும் இருக்காங்க. நாம் எல்லாம் நல்லவங்கன்னே சொல்லவே முடியாது, எல்லாம் பொறுமையானவங்கன்னு சொல்லவே முடியாது. பொறுமையை பொறுமையை சோதிப்பது சனி, பொறுமையை மீற வைப்பது சனி. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பொறுமையாக இல்லை, வார்த்தைகளை அளவுக்கு மீறி வெளியே விடுற, அந்த வார்த்தையெல்லாம் திரும்பி வாங்க முடியாது. இதுதான் வெறுப்பு தன்மைன்னு சொல்கிறேன். வாழ்க்கையில் வெறுப்பாக பேசுறது.
அந்த பேச்சில் வார்த்தையால் சுடுவது. இந்த பேச்செல்லாம் நமக்கு வந்து இந்த சனியினுடைய காலகட்டங்களில் தான் நடக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ நல்லவைகளில் நடக்காதா? நடக்கும், நடக்கும். தசாபுத்தியின் அடிப்படையில் நடக்கும். தசாபுத்தியின் அடிப்படையில் என்ன, சிம்மராசிக்காரனுக்கு என்னென்ன திசைன்னு நாம் சொல்லணும்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த திசைகள் அந்த லக்னத்துக்கு வரக்கூடிய யோக திசைகள் ஒருவேளை நடந்திருந்து அந்த யோகம் வந்து ஒளியினுடைய தொடர்பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும், திருமணம் போன்ற காரியங்கள் நடக்கும், வீடு வாசல் வாங்குவீங்க, ரியல் எஸ்டேட்டில் பணம் சம்பாதிப்பீங்க. குறி குறிப்பாக சிம்மராசிக்காரன் எல்லாமே இப்போ ரியல் எஸ்டேட்டில் பணம் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, பணத்தை கற்று கற்றே அள்ளிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு மக்கள் தொடர்பு ஜாஸ்தி, பிஸ்னஸில் உள்ளவங்க ரொம்ப டாப் லெவலில் இருப்பீங்க. ஏன் ராசிக்கு பத்தாம் இடத்தோடு குருவும் செவ்வாயும் தொடர்பு கொள்ளார். பணம் எந்த வழியில் வருதுன்னே தெரியாது, வரும். பணம் எந்த வழியிலையும் வந்துக்கிட்டே இருக்கும் சிம்மராசிக்காரங்களா. அது ஒரு பக்கம். நான் சொல்கிறது குடும்பத்தில் ஒரு மாதிரி இருக்குது, அது விட்டுருங்க. குடும்பத்தில் ஒரு மாதிரி இருக்குது. நான் இந்த வருமானம் மட்டும் தனியாக பேசுகிறேன். உங்களுக்கு பணம் வந்து எந்த வகையில் பாக்கெட்டில் விடும்னே தெரியாது. அது தனி, நீங்கள் தனியாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும், வேறு சம்பளம்னா கிம்பளம் ஒரு பக்கம் வரும், எல்லாம் வருதுப்பா. ஆனால் குடும்பம் நல்லா இல்லை. பொண்டாட்டி என் பேச்சு கேட்கல, பிள்ளைங்க என் பேச்சு கேட்கல, அவங்க தன்னிச்சையாக செயல்படுறாங்க. நான் எதுக்கு அவங்களுக்கு இந்த பணத்தை கொடுக்கணும்? நான் சம்பாரிச்ச பணத்தை நான் ஏன் அவங்களுக்கு தரணும்? எனக்கு அவங்களுக்கு தேவையே இல்லை. நான் தான தர்மம் எழுதி வச்சிருவேன், யாருக்காவது கொடுத்துட்டு போவேன். இப்படிலாம் பேச வைக்கிறது தாங்க ஏழில் இருக்கக்கூடிய சனி, எட்டில் இருக்கக்கூடிய சனி. அடுத்தது அடுத்து அஷ்டம சனிக்கு நீங்கள் நீங்கள் வரப்போகிறீங்க. சிம்மராசிக்காரங்களும் அடுத்த அஷ்டம சனிக்கு வரப்போகிறீங்க. ஒரு மனிதனுடைய மனதை எப்படி ஆளுமை செய்கிறது கிரகங்கள் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அப்போ அந்த ஆளுமை திறன் எந்த அளவுக்கு உங்களுக்கு நசுக்கப்படுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதனால் அதை உணர்ந்து நீங்கள் செயல்படணுங்கிறதான் உண்மை. பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு வருமானத்துக்கு தடை இல்லை. குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் இருந்தாலும் அது தீரக்கூடிய மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.